உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பார் சிறுத்ததால் படை பெருத்ததோ, படை பெருத்ததால் பார் சிறுத்ததோ என்ற பாவேந்தன் வரிகளுக்கு ஏற்ப இந்த கைகாட்டி பகுதி சிறுத்ததால் புரட்சி தலைவியினுடைய படை வெறுத்ததோ, புரட்சி தலைவியினுடைய படை பெருத்ததால் கைகாட்டி பகுதி சிறுத்ததோ என்று வியக்குகின்ற வண்ணம் எங்கும் மக்கள் கூட்டம். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று எதிரிகளுக்கு எடுத்து காட்டுகின்ற விதமாக இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த சட்டமன்ற உறுப்பினர் அரசு தலைமை கொறடா அவர்களுக்கு, தொகுதி கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய செயலாளர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டம் ஏழைகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம், ஏழைகள் வாழ்வு பெறுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம், ஒரு நேர சோற்றுக்கு கஷ்டப்பட்ட மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அந்த ஆரம்பித்த வள்ளல் புரட்சி தலைவருடைய 102வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.